வணக்கம், நான் இன்ஜினியர் சிலம்பரசன். நம்ம டிஎன் கவர்மெண்ட் சில மாதங்களுக்கு முன்னதாக சுயசான்று முறையில் கட்டட அனுமதி வாங்கிக்கலாம், அதை நாங்கள் எளிமைப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னையிலேருந்து நம்ம சுயசான்று முறையில் கட்டட அனுமதி வாங்கிக்கலாம், அதுக்கான ஜிஓ பாஸ் பண்ணிட்டாங்க. இந்த சுயசான்று முறையில் எந்தெந்த கட்டடங்கள் அனுமதி வாங்கலான்னா, நீங்கள் இப்போ கட்டப்போகிற கட்டிடம் தரைத்தளம் அல்லது தரை ப்ளஸ் முதல் தளமாக இருக்கணும். உங்களோட கட்டிடத்தோட உயரம் வந்து 7 மீட்டர் அளவுக்குள்ளே இருக்கணும். கட்டிடத்தோட அளவு, அதாவது பில்டப் ஏரியா வந்து 3500 சதுரடியாகவும், இடத்தின் அளவு பிளாட் ஏரியா வந்து 2500 சதுரடியாகவும் இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த சுயசான்று மூலமாக உடனே அப்ளை பண்ணி கட்டிட அனுமதி வாங்கிக்கலாம். ஸோ அது இன்னையிலேருந்து நடைமுறைக்கு வந்துருச்சு. ஸோ ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்ம டிஎன் கவர்மெண்ட் கட்டிட அனுமதி வாங்குறத எளிமைப்படுத்த தான் போகிறாங்க, கட்டிட அனுமதியே வாங்க தேவையில்ல அப்படின்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணலன்னு ஒரு வீடியோவில் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த சுயசான்று முறையில் முன்ன எப்படி நீங்கள் இன்ஜினியரை வச்சு ஆன்லைனில் உங்களுக்கு நான் அப்ளிகன் டீட்டெயில்ஸ் க்ரியேட் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து டிராயிங் ரெடி பண்ணி டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணிங்கன்னா சேம் அதே ப்ரொசீஜர் தான். பட் இதில் என்னென்னா, முன்ன நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு கன்சர்ன் ஆஃபீஸ், அதாவது ரூரல் பஞ்சாயத்தோ டவுன் பஞ்சாயத்து இல்லை முனிசிபாலிட்டி கார்பரேஷன் இங்கே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ண டீட்டெயில்ஸ் சொல்லுவீங்க. ஸோ அவங்க உங்கள் சைட்டை வந்து விசிட் பண்ணிவிட்டு இவ்வளோ பேமெண்ட் கட்டணும் அப்படின்ட்டு ஆன்லைன்லேயே பேமெண்ட் டிமாண்ட் க்ரியேட் பண்ணுவாங்க. அந்த டிமாண்ட் க்ரியேட் பண்ணதை நீங்கள் டிமாண்ட் பே பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட ரிசிப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அதை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபைனல் அப்ரூவல் கொடுப்பாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப டிலே ஆகிட்டு இருந்தது, நிறைய கஸ்டமரோட ஃபைல்ஸ் வந்து பெண்டிங்கில் இருந்தது. அதுக்காக தான் நம்ம கவர்மெண்ட் வந்து இந்த சுயசான்று முறையிலே நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ முன்ன என்ன இருந்ததோ அதே தான், உங்களோட அலைச்சலை குறைச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த சுயசான்று மூலயமா நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் டிராயிங் எல்லாம் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடி இங்கேயே வந்து பேமெண்ட் க்ரியேட் ஆகிடும். எவ்வளோ நீங்கள் பே பண்ணணும்னு டீட்டெயில் காமிச்சிரும். அதை நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே உங்களை ஆதார் வச்சு இசைன் பண்ண சொல்லும். அப்படி இசைன் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஃபைனல் அப்ரூவல் வந்து உங்களுக்கு உடனே கிடைச்சிரும். ஸோ இது வந்து எளிமைப்படுத்திருக்காங்க. அப்படி சுயசான்று மூலிமா நீங்கள் வாங்குகிற கட்டட அனுமதியோட லெட்டர் வந்து எப்படி இருக்கணும்னு ஒரு சாம்பிள் காமிக்கிறேன். ஸோ இதில் உங்கள் நேமு, பிளாட் டீட்டெயில்ஸு எல்லாமே கொடுத்துருக்கோம். Proposed building details, ground floor, first floor, number of dwelling units எவ்வளோ, கிரவுண்ட் ஃப்ளோரோட ஏரியா, ஃபஸ்ட் ஃப்ளோரோட ஏரியா, ஸோ எல்லா டீட்டெயிலுமே இதில் வந்து மென்ஷன் ஆகியே வந்துடும்.
ஃபீஸ் வந்து நீங்கள் எவ்வளோ பே பண்ணியிருக்கீங்கன்னு அதிலே காமிச்சிரும். ஸோ நீங்கள் இதுக்கு முன்னே பண்ண ப்ரொசீஜரில் சேம் லெட்டரில் எப்படி வருமோ அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இ-சைன் பண்ணும்போது லெட்டர் கிடைக்கும். செகண்ட் டைமாக இ-சைன் பண்ணும்போது நீங்கள் ட்ராயிங் அப்லோட் பண்ணி இ-சைன் கிடைக்கும். ஸோ இது வந்து தலைவர் சைடில் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம இங்கே செல்ஃப் டிக்ளரேஷன்லாம் நீங்கள் இன்ஜினியர் வச்சு பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். ஸோ இதுதான் அந்த ஃபைனல் அப்ரூவல் லெட்டர். உங்களுக்கு சுயசான்று மூலயமா அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் முக்கியமாக நீங்கள் முன்ன மாதிரியே தான் இன்ஜினியர் வச்சு தான் அப்ளை பண்ணி ஆகணும். ஏன்னா ட்ராயிங்ஸு, டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது எல்லா ப்ரொசீஜரும் சேம் தான். நீங்களே அப்ளை பண்ணுறேன்னு தவறான டீட்டெயில் எதுவும் கொடுத்துறாதீங்க. இதில் எடிட்டிங் ஆப்ஷன்லாம் எதுவும் கிடையாது. நார்மல் டைப்பில் நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ ஏதாவது தவறாக அப்ளை பண்ணிட்டீங்கனாலும் உங்களோட கன்சர்ன் அத்தாரிட்டி ஆஃபீஸில் சொல்லி அதை கேன்சல் பண்ணிவிட்டு திரும்ப கூட அப்ளை பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு ஸ்க்ரூட்டனி ஃபீஸ் மட்டும்தான் பே பண்ணியிருப்பீங்க. அது போனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, அமௌண்ட்டு கம்மியாக தான் இருக்கும். சப்போஸ் இதில் தவறாக எதுவும் அப்ளை பண்ணி உங்களுக்கு ரிப்போர்ட் வந்து தவறாக வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கட்டியிருக்க மொத்த அமௌண்ட்டும் போயிடும். ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அண்ட் ஒன்லி இன்ஜினியர்ஸ்ட்டை கொடுத்து மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ட்ராயிங் அப்லோட் பண்ணணும். தவறான டாக்குமெண்ட் எதுவும் அப்லோட் பண்ணிங்கனாலும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வெரிஃபிகேஷன், செல்ஃப் டிக்ளரேஷன் மூலிமா வாங்குகிற எல்லாருக்கும் வெரிஃபிகேஷன் கண்டிப்பாக வருவாங்க. அப்படி வெரிஃபிகேஷன் வரும்போது உங்களுக்கு சிக்கலாயிடும். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி ஆர் நாளைக்கு ஈவினிங்குள்ளே செல்ஃப் டிக்ளரேஷன் மூலயமா எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கிற ஃபுல் வீடியோ போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Yeah.